அவர் போல கேட்டாரு அது திரு செங்கோட்டையனுடைய விஷயம் அவர் அதுக்கு பதில் அளிப்பாரு நீங்க என்ன அது அவருடைய விஷயம் அவர் போறாரு நீங்க என்ன நீங்க எங்களை பத்தி கேளுங்க நாங்க பதில் சொல்றோம் எங்களுடைய நிலைப்பாட பத்தி உங்களுக்கு பல முறை தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு மதுரை மானாமதுரை பரமக்குடி காட்டுமன்னார் கோயில் நேத்து அரியலூர் வரைக்கும் சொல்லிட்ட திரும்பவும் அரச்சமாவே அரஞ்சிட்டு இருக்கவேனா ஏசி முத்துப் செஞ்சது எல்லாரும் எல்லா எல்லா விட்டுங்க இப்போ அங்கே எந்த நீங்க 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 தஞ்சாவூர்ல சேர்ந்தத மேல பிரியத்தla கேக்குறீங்க உரிதியாக நீங்க எல்லாரும் விரும்புற மாதிரி இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வெற்றி முத்திரையை பதிகிரோம் நாங்கள் இத अहंकारத்திலயோ மற்றவங்க மாதிரி ஆணவத்திலயோ சொல்லல

அவருடைய ஸ்டைல அம்மா பாணியில இருக்கேன்னு கேட்டாரு அம்மா பாணியில ஒருத்தர் யாரும் பேசுறா அம்மாவை பின்பற்றும் பொழுது எங்களுக்கு வந்து நீங்களா ஒன்னு உருவாக்காதீங்க சார் எல்லா கட்சியும் அவங்களுடைய கட்சி வாக்கு அதிகரிக்கும் தான் பேசுவாங்க சொல்லுவாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி ஒத்திரை பதிக்கும் நலங்கள் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்றேன் அதோட அர்த்தத்தை நீங்க மே மாதம் புரிஞ்சுக்கீங்க சார் நாங்கள் அமை நாங்கள் பதவியே இருக்கிற நாங்கள் அங்க வைக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் அதிமுக அழைப்பு வந்தால் சேர்றீங்களா அதிமுக அழைப்பு கொடுத்தால் நீங்க வந்து சேர்ந்துறீங்களா சார் சொல்ற முதலமைச்சராக பழனிசாமி வேட்பாளராக இருக்கிற பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை என்பது தான் உண்மை சார் நான் அரசியல் ஆறுடன் சொல்கிற அளவுக்கெலாம் பெரிய அரசியல் ஞானி ஞானிலாம் கிடையாது நீங்கள் தான் ஊடகத்தைச் சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுனர்கள் தான் அதை எல்லாம் சொல்லணும் ஒன்றை மாத்திரம் நான் சொல்றேன் எனது அனுபவத்தில் எங்கள் ஏக்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையிலும் தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள நம்பிக்கையிலும் எழுபத்தைந்து வயது வருட கட்சிக்கும் ஐம்பது வருட கட்சிக்கு இணையாக கட்டமைப்புள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகிவிட்டது உறுதியாக இந்த தேர்தலில் நாங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சுசகமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்